Hi, hello, வணக்கம். வேலையால் வந்து இல்லாட்டி சமைக்கிறதுக்கு முதல் எங்களுக்கு இதுக்குள்ள என்னென்ன வளர்ந்து நிற்கிதோ. இப்போ நாங்கள் ரெண்டு கிழமையா மரக்கறிகள் ஒன்றும் வேண்டே இல்லை, சரியா? வீட்டில் நாங்களே எங்கட தோட்டத்தில் வளர்றதை சாப்பிட்றோம். இந்த வீடியோவில் குட்டி குட்டி அறுவடைகள் செய்த நாங்கள் அதை உங்களுக்கு காட்டுறோம், இருந்து பாருங்க. ஓகே, அங்கே அம்மா கீரை பிடுங்குறா. புளிக்கீரையா என்னம்மா அது கீரை?
இது புளிக்கீரை.
புளிக்கீரை வளருது, அதை பிடுங்குறா. மற்றது நிறைய நாங்கள் அறுவடை செய்த நாங்கள் ஆஞ்சு சமைச்சது எல்லாத்தையும் உங்களுக்கு காட்டுறோம் இந்த வீடியோவில். முடியும் மட்டும் இருந்து பாருங்க. ஓகேயா?
மண் இருக்குது.
மண்ணை அந்த மண் இருக்கிற சைட்டை ஒரே அடியாக வைக்கணும் அம்மா.
அப்படித்தான் வைக்கிறார்.
நான் போய் சட்டி எடுத்துறேன். இங்கே அந்த கீரையை இருக்கா காட்டுங்க. இங்கே எவ்வளோ வளர்ந்து நிற்குதுன்னு. இப்படித்தான் இருக்கும் புளிக்கீரை. புளிக்கிறபடியா புளிக்கீரைன்றதா?
ம்
ஓகே, வெயிட் பண்ணுங்க, சட்டி எடுத்துறேன். என்னம்மா இந்த தக்காளி இன்னும் எவ்வளோ உயரமா வரப்போகுது?
அதான் சொன்னேன், நான் வெட்டி விடுவாம வந்து கேட்க வேண்டாம்ன்றேன்.
கணக்க வளர்ந்துவே இருக்கு. அம்மாவுக்கு நல்லா இருக்கும் எல்லாம் புடுங்குறதுக்கு. ஸோ ஆயிரதா புடுங்குறதா எப்படி சொல்றது?
ம் புடுங்குறாட்டு தான் சொல்றது.
புடுங்குறது
ம்
ஆயிரண்டா மரத்தில் ஆயிரத சொல்றது.
ம்
ம் ஆ ஆ ஓ நான் செய்கிறேன். இந்த கீரை சமைக்க போகிறோம். ஓ, அதுக்கே இருக்கிறதே இதானுங்க. வேற எது வரட்டும், இதாக கொடுங்க தனி அந்த கீரை.
ம் ம்
இப்படி தானே இருக்கும் பார்க்க.
ம்
அடியா இருக்கா? நிறைய வளருது காட்டுல.
ம் அவரை முடிஞ்சு சமைச்சா போல.
அப்பா செல்வா இது புடிங்க தான் தெரியும் சமைக்காங்க செல்வா.
இந்த புள்ள எங்க அப்படி விடு. இந்த புள்ள புடுங்கி விடு.
இதை
இந்த புள்ள தேங்காய் பருப்பு சமைப்பா. இது நான் கண்டு இது மட்டும் இது நான் கண்டு. வேறோட புடுங்க புள்ள இப்படி புடுங்கினா வந்து கலக்கும் இல்ல.
நான் அனுப்பிச்சு போனேன். ம் சரி சரி ஆ ஓகேவா?
ம்
காட்டுங்க அம்மா. இங்கே வளவு வளவு வந்துட்டு சந்தோஷமா இருக்கா?
ம்.
இது ரெண்டு மூணு தரம் இதாண்டாச்சு. இப்போ திருப்பி நான் அண்டை கத்திரிக்கோளால் வெட்டினேன். நான் திருப்பி திருப்பி வளருது எனக்கு. ம் Soll ich das halten und du machst mit கத்திரிக்கோல்? இந்த மேலே ஒன்று இருக்கு. இந்த இந்த மேலே அந்த அதுல தூங்குது. இங்க hier. Da unten. Da. வேற இல்லையா கூட? அது அதுக்குள்ள கார்டன் ஹவுஸுக்கு இருக்கும். இங்க இதுல ஒன்று இருக்கு. Hier. Garden ஹவுஸுக்கு இருக்குது. அது டொமாட்டோ நிப்பான் வளர்க்குறீங்க. அங்கே இருக்கு கா அதுக்குள்ள. இங்க.
இந்த கீழே இருக்கு. இந்த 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 சட்டி எடுத்து போடுவோம். சின்ன இதோட வளர்ந்துருக்கு. இப்போ மூணு தரம் நாங்கள் இதில் ஆஞ்சிட்டோம். அன்றைக்கு மட்டும் ஆஞ்சது. அது பின்னாடி கட்டி விடுங்க. அது பின்னாடி இருக்கிற மரத்துல இருக்கு. திருப்பி ஃபுல்லாக அந்த பின்னாடி இருக்கிற கொடியில அதுக்குள்ள என்ன போறாங்க தெரியல. சரி, சார். ஓகே, மட்டும் அந்த உங்களுக்கு. நான் தாத்தா கொடுக்குறேன்.
சின்ன கண்ணு. இங்கே கொரியாண்டர் நாங்களே ம், போட்டு வளர்ந்தது. அதில் ஒரு கொஞ்சம் வெட்டுங்க. ஆகலம் நுனியில் வெட்டாமல் இங்கே நான் கொரியண்டரை என்னன்னு சொல்கிற தமிழில்?
மல்லி இலை.
மல்லியில். யுங்க வெட்டாம இது இதுவெல்லாம் வெட்டுங்க. அப்போ மேலே இருக்கிறதுல nicht von அடியில், weil அடியில் புதுசாக வரும். Ja. Einfach von oben schneiden selber. Und draußen jetzt. கொரியாண்டரும் வெட்டியாச்சுங்க. எல்லாம் இப்போ வளருது என்ன செல்வா?
எஸ்.
ஆ சோழன் தான் வளருது எல்லாம். இந்த இதுக்கே எல்லாம் வளருது பாருங்க, வளர்ந்துட்டுது. கீரை வெட்ட போகிறோம். இது இந்த பிளாட் ஸ்பினாட் எவ்வளோத்துக்கு வளர்ந்து நிற்கிறேன்னு பாருங்க. அங்கால சலாட் இதுகள் போட்டு நாங்கள் அதுகளும் வளர்ந்துட்டுது.
கீரை அறுவடை.
கீரை கீரை தோட்டம். அடுத்து வெளியில போட்டுருங்க. Lebt er noch?
Ja.
Lebt er? Tot, oder? இது அதை விடுங்க, அது சலாட் தனியாக கத்தரி கண்டை சுற்றி எடுத்து விடுங்க. கத்தரி அதை புடி விடுங்க, அது புல்லு இவ்வளோ வேணி அது சமைக்க இதான் சாப்பிடுவோம் காணும். நாளைக்கு போடுங்க, நாளைக்கு நீங்கள் கத்தரி கண்டை இவ்வளோ சும்மா போட்டு விட்டா அது வளர்ந்து அடுத்த முறை கொஞ்சம் பிளான் பண்ணி போடுவோம். இந்த பீட்ரூட் புடுங்க அதை. Das ist Dings. Das ist Dings. இங்கே இது சும்மா சாப்பிட்ற சலாட். சலாட்டில் ஆஞ்சாச்சு, சந்தோஷம். இதை காட்டிட்டு போங்க சொல்லலாம். இந்த இதை கழுவுறாரு. இதில் இந்த மண்ணை வெட்டி இருக்கணும் கத்திரிக்கோளால்.
இது வேரோட போட்டு சமைக்கிறதுக்கு கழுவி போட்டு.
Das ist Salat.
அப்போ நல்லா கழுவணும்.
அதை வெட்டி வெட்டி நான் கிளீன் பண்ணணும் திருப்பி இன்னொருக்கா. இன்றைக்கு என்ன அறுவடை எங்கட வீட்டில்?
இன்னைக்கு போஞ்சி, இது மல்லியில, இது சலாட், கீரை.
போஞ்சி, மல்லியில் சலாட், கீரை. ஓகே. இன்றைக்கு நாங்கள் பழமாய போகிறோம் எங்களோட கார்டனுக்குள்ள. இங்கே இவ்வளோ பழங்கள் இதுக்குள்ள. ம் இப்போ சரி, என்ன பருவம்? ஆனால் அது ஆகலம் புளிக்க இல்லை. இந்த பழம் நல்லா இருக்குது. நம்ம பழமாயிரா இங்கே இதில் எல்லாம் வித்தியாசமான பழம். நான் சாப்பிட்டேன் நான் அன்றைக்கு புளிக்கல, நல்லா இருக்கு. இங்கே இந்த ரோஜா பூ அது பூத்து அது பூத்து முடிஞ்சு அது கீழே விழப்போகுது. நல்லா வாசமா குருவியல்ன்ற சத்தம். குருவியல்ன்ற சத்தம். இங்க அது விழுந்துட்டுது. இங்க சண்டை வாட்டில் விழுந்துட்டது. பக்கத்து வீட்டுக்காரருக்கும் கொண்டு போய் கொடுக்கலாம். இவ்வளவு பழத்தை வச்சு ஆ
ம்.
டெலிஃபோன் அடித்து போட்டு கொண்டு போய் கொடுப்போம்.
நாங்களும் வந்து வாங்கி கொடு.
இங்கே இதுக்குள்ள எல்லாம் நிறைய பழங்கள். ம்.
அம்மா இதுலயே வச்சா எப்படி இருக்கு டேஸ்ட்? ஆ, நானும் கொஞ்சம் ஆய போகிறேன். நல்லா பழுத்ததும் இருக்கு. ஆ, பிச்சு போட்டு அதுக்கே இருக்கம்மா கணக்கா. இஞ்ச இதுக்கு இல்லை, இஞ்ச இதுக்கு நிறைய இருக்கு. இங்க நான் இன்றைக்கு சாப்பிட்டேன். நான் நல்ல இதாக இருந்தது. ஆகலம் புளிக்கையில் சிலது புளிக்கும் ஆகலம். இதில் வைக்கிறேன் பின்னுக்கு எனக்கு சுகமா ஆஞ்சு போட. இஞ்ச இதுக்கு இருக்கு. பாம்பு கீம்பு இருந்தாலும் இந்த நான் இப்படி பிடிக்கிறேன் உங்களுக்கு ஆயுங்க. இங்க இதில் இருக்கு. இந்த மரத்தில் நிறைய இருக்கு. உங்களுக்கு தோகை என்ன பச்சையும் பிடிங்கி விட்டுட்டேன். இல்லை, நான் அன்றைக்கு கணக்கு சாப்பிட்டு நான் வந்து என்ன டேஸ்டா இருக்கு? ஆ, பிடிக்கல. அம்மா அஞ்சு அஞ்சு வாய்க்க போட்டு போட்டு நடக்கு. இந்த எவ்வளோ வாங்கிட்டான். நல்ல வடிவா இருக்கு. இதில் வைக்கல அது இல்லாட்டி இதுக்குள்ள அங்கே முன்னுக்கு நிறைய கிடக்கு. இங்கே இன்னும் முன்னுக்கு போ. அங்காளி சைட்டால போய்
நாளைக்கு நான் காணும் வராது.
அங்கால விழுந்து போய் இருக்கிறது காணுமா? இங்கே வளம் வாங்கிட்டோம். எப்படி இந்த பிடிங்க.
ஆ இந்தாம்மா. ஜாம் ஜாம். இது கொஞ்சம் பழுக்கையில், மற்றதெல்லாம் பழுக்கையில் கொஞ்சம் பழுத்ததா இருக்கிறதா? யாம அதுக்குள்ள இருக்கு நிறைய. இதுக்குள்ள அது கையில. ம் ம் எவ்வளோ பழம் என்ன வருதா? இந்த இடத்த உடைச்சு பார்த்தாச்சு. ஓகே, காணும் மணி கூட நாளைக்கு நீங்கள் வரட்டும். ம் கொஞ்சம் அந்த அதுக்குள்ளால போய் கொடுங்கப்பா. ம் இதுக்குள்ள நிறைய கிடக்கு பழுத்தது, நல்ல கோல்ட் கலரில் கிடக்கு. நேற்று வந்த வரைக்கும் கொஞ்சம் கொடுத்துருக்கலாம். ஆ சொன்னவியா சுத்தியாக்களுக்கு போனாண்டு? ஆ இவ்வளோத்துக்கு நாங்கள் இன்றைக்கு இது இதான்றைக்கு இன்னும் அந்த மரத்தில் இருக்குது. ஆனால் நாங்கள் ஆயலை விட போகிறோம். ரெண்டாவது இன்னும் கொஞ்சம் பழுக்க வேணும். இன்னும் பழுத்தது கிடக்குது.